குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கலையுதுங்க. இன்னைக்கு அழகான இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, 4000 திவ்ய பிரபந்தம். அதாவது ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறார். ஸ்ரீரங்கநாத பெருமான் பள்ளி கொண்டிருக்கு. 4000 திவ்ய பிரபந்தத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு இது. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை 4000 திவ்ய பிரபந்தத்தை பற்றி சொல்லணும் சொல்லணும் கேட்கணும் அப்படின்னுட்டு. சரி, என்னன்னு பார்க்கலாமா? அதாவது திருமங்கை ஆழ்வார் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அன்றைக்கு நம்ம திருமாலை நினைத்து திருநெடுந்தாண்டகம், திருமொழி, திருக்குறுந்தாண்டகம் இதெல்லாம் அப்படியே ஊனுருக அப்படியே பாடுறாரு. அதில் ரொம்ப மனமகிழ்ந்து திருமால் உனக்கு என்ன வரம் கேள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் கேட்குறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்கிறார். அப்போ தான் அந்த திருமங்கை ஆழ்வார் சொல்கிறாரு, இவ்வளவு நாளாக நீங்கள் வடமொழி பாடல்களையே தான் நீங்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. நீங்கள் தமிழில் தமிழ் மொழியில் நம்மாழ்வார் எழுதிய பாசுரங்களை நீங்கள் கேட்க வேண்டும் என்று அவர் சொல்கிறாரு. அதனால் என்ன, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சொல்லுங்கள். அவர் நான் எழுதின பாசுரத்தை கேட்கணும்னு சொல்ல, நம்மாழ்வார் எழுதிய பாசுரங்களை நீங்கள் கேட்க வேண்டும் என்று அவர் சொல்கின்றார். உடனே சரி நான் கேட்குறேன், சரி எப்போ கேட்கலாம் என்ன ஏதுங்கும்போது, சரி நீங்களே அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறார். வைகுண்ட ஏகாதசி மொத்தம் ஸ்ரீரங்கத்தில் 21 நாள் உற்சவம், பகல் 10 ரா 10 வைகுண்ட ஏகாதசி இதை நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 4000 திவ்ய பிரபந்தமே வைணவ ஆலயங்களில் ரொம்ப ஒரு இதுவாக ஒரு பாடப்படும் பாடல்கள், நம்மாழ்வார்கள் ஆழ்வார்கள் எழுதிய பாசுரங்கள் அது. சரி அதையே என்ன நீங்கள் பண்ணலாம் எப்படி கேட்கலான்னு சொல்லும்போது, சரி நீங்கள் தினம் 100 பாசுரமாக நீங்கள் கேளுங்க. அதுக்கு ராப்பத்துன்னு சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி முடிந்த அன்றில் இருந்து இரவு நீங்கள் ராப்பத்துன்னு ஒரு 10 நாள் நீங்கள் தினம் ஒரு 100 பாசுரமாக கேளுங்கிறார். சரி ரொம்ப நல்லது அப்படிங்கிறார். உடனே நாதமுனிகள் என்ன பண்ணுறாரு, சரி இவ்வளவு திருமங்கை ஆழ்வாரை நம்ம ரொம்ப கௌரவிக்க வேணும்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் பாசுரங்கள், அதற்கு பிறகு ஆழ்வார் பாசுரங்கள்லாம் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி பகல் 10ன்னு நம்ம ஒரு 1000 2000 பாசுரங்கள் இது பண்ணலாங்கிறார். ரொம்ப சரின்னு ஒத்துக்கிட்டார்.
திருமால் வந்து பெருமான் வந்து நம்பெருமான் ரொம்ப சந்தோஷம், எனக்கு பாசுரங்களை கேட்கறதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு இது ஒத்துக்கிறாரு. இதுதான் ராப்பத்து பகல் பத்து இயற் பத்து உற்சவத்தினுடைய ஆரம்பம். இது எப்படி உருவாகினது அப்படிங்கிறது. சரி, ஆழ்வார்கள் வந்து அதற்கு பிறகு நம்ம அதாவது கலிகாலம் பிறந்துருச்சுன்னு வைகுண்டத்தை காவல் காக்கின்ற அந்த வீரர்கள் காவலர்கள் வந்து ஜெயன் விஜயன் வந்து இனிமேல் யார் வரப்போகிறா, கலிகாலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த வைகுண்ட ஏகாதசியை வந்து கதவை மூடுறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அதாவது நம்மாழ்வார்கள் வந்து ஒரு உதிக்க போகிறாரு, அவர் வழி வர்ற அத்தனை பேருமே இங்கே வருவாங்க, அதனால் அதை நீங்கள் வந்து மூட வேணான்னு சொல்கிறாரு. அதனால் ஆழ்வார் மொத்தம் 3 இடத்துல தான் வந்து இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் வந்து இயலிசை நாடகத்தோடு நடக்கும். அதாவது இயல் இசை நாடகம், பாடுறது ஆடுறது நாடக வடிவில் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அது 3 இடத்துல நடக்கும். எங்கெங்கே நடக்கும்? ஸ்ரீரங்கத்தில், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீபெரும்புதூரில் நடக்கும். ரொம்ப விசேஷமாக இந்த இது வந்து நடக்கும் ஆழ்வார் இது. சரி, எப்படி நடக்கும்? அரையர்கள் சேவைன்னு சொல்லிட்டு அந்த மார்கழி மாதத்தில் வர்ற அந்த ஒரு வைகுண்ட ஏகாதசி அந்த 21 நாள் உற்சவமுமே வந்து 20 நாள் உற்சவம், அப்புறம் மறுபடியும் ஒரு நாள் இயற்பான்ற ஒரு இதில் வந்து அதற்கு பிறகு முதல்ல 1000 பாசுரங்கள், இரண்டாவது 1000 பாசுரங்கள் ஆழ்வார்கள் எழுதியது அத்தனையுமே இதை வந்து இயலிசை நாடக வடிவில், அதாவது அரையர்கள் சேவைன்னு சொல்லிட்டு அதை கொடுப்பாங்க. இன்னமும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். உங்களுக்கே தெரியும் ராப்பத்து பகல் பத்து உற்சவங்கிறது இந்த ஸ்ரீரங்கத்தில் எப்படி நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சரி, இது வந்து இப்படி தான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் இதில் வந்து ஸ்ரீரங்கநாதன் வந்து நடுவராக இருப்பார். ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் பெருமக்கள் எதிரே இருந்து தமிழ் பாடும் அந்த ஒரு இதை வந்து அவர் வந்து கேட்பார். அந்த பாசுரங்களோட இதை வந்து கேட்பார்.
இந்த ஒரு இது, அதாவது 4000 திவ்ய பிரபந்தம் என்பது பெருமானை குறித்து தொகுப்பு தமிழ் பக்தி பாடல்கள் ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது. நாதமுனிகளால் தொகுக்கப்பட்டு அதாவது 6லிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும், 10ஆம் நூற்றாண்டில் வந்து நாதமுனிகளால் தொகுக்கப்பட்டு அந்த வைணவ திருத்தலங்களில் பாடலாக இயற்றப்பட்டது பாசுரங்கள். வைணவத்தின் ஓர் ஆதாரம் 4000 திவ்ய பிரபந்தம். ஐந்தாவது வேதம் திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் என்னும் அழைக்கப்படும். மொத்த பாடல்கள் 3892. அதற்கு பிறகு வந்து ராமானுஜரை பற்றி திருவரங்கத்து அமுதனார் எழுதிய ராமானுஜரை பற்றி 108 பாசுரங்களும் மொத்தம் சேர்த்து 4000. அதுதான் 4000 திவ்ய பிரபந்தம். சரி, ஆழ்வார்கள் யார் யார்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார். இந்த ஆழ்வார்கள் 12 பேரும் இயற்றப்பட்ட அந்த பாடல்களின் தொகுப்பே 4000 திவ்ய பிரபந்தம். பக்தி இயக்கத்திற்கும் ஆன்ற தமிழ்மறை திராவிட வேதம் பிரபந்தம் என்று வர்ணிக்கப்படுகிறது. மொத்தம் நாதமுனிகள், மணவாள மாமுனிகள் ராமானுஜரை பற்றி திருவரங்கத்து அமுதனார் ராமானுஜரை பற்றி பாடியது மணவாள மாமுனிகள். மொத்தம் 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகள் தான் அதை எழுதுகிறாரு. அதற்கு பிறகு அதை தொகுத்தவர் மணவாள மாமுனிகள். மணவாள மாமுனிகள் அதை வந்து தொகுத்து கொடுக்குறாரு. 4000 திவ்ய பிரபந்தம்ங்கிறது அப்படியே இனிக்க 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 அப்படியே நாவும் வாழ்வும் இனிக்கும் 4000 திவ்ய பிரபந்தத்தை பற்றி கேட்கின்றது பொழுது திருப்பல்லாண்டு, போய் தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், என்ன அப்படியே அதை சொல்ல வேணா ஒரு அமுதம் 4000 திவ்ய பிரபந்தம் என்பது. இதை ஒரு அறிமுகமாக தான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன். அதற்கு பிறகு நம்ம ரொம்ப ரொம்ப விஷ விரிவாக நம்ம பார்க்கலாம். இனிமேல் நீங்கள் 4000 திவ்ய பிரபந்தத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள், படிங்க. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது வைணவ தலங்களில் பாடப்பெற்ற ஒரு அந்த ஒரு பாடல்கள், பாசுரங்கள். ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, வாடிய பயிருக்கு வான்மலை போல் ஓடோடி வருவாயே ரங்கநாதா, கருணை மேகமன்றோ காவிரி வெள்ளமன்றோ, ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் என்னை ரங்கநாதா, தாய் மறந்தாலும் வான் பிறந்தாலும் நீ மறப்பாயோ நீ என் ஸ்ரீரங்கநாதா, உனையன்றி உலகில் வேறு துணை யாரு உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நாளைக்கு இன்னும் விரிவாக பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். இந்த பூ இதில் வந்து ஸ்ரீரங்கத்து பெருமான் எப்படி இருக்காருங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மொத்தம் அரையர் சேவைன்னு சொல்லிட்டு அதை வந்து அவர்கள் இன்றும் 3 இடங்களில் நடக்கின்றது. உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஃபேமஸாக இது நடக்கிறது. ஆழ்வார் திருநகரி ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீரங்கத்தில் நடக்கும் அரையர் சேவை. அரையர் சேவை விண்ணப்பித்தல், அதாவது நம்ம சுவாமிக்கு அந்த பாசுரங்களை விண்ணப்பிக்கின்றோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அப்படியே தேன் போல இனிக்கும் 4000 திவ்ய பிரபந்தம்.